மாலை பட்சம் பதிமூணா நாள் தர்ப்பணம் பவித்திரம் கூர்ச்சம் கட்டப்பில் தர்பை எள் ஒரு சும்பல ஜலம் எடுத்து வச்சுக்கோங்க ஆரம்பம் கையில் ஒரு உத்தனை ஜனம் விட்டுண்டு குடிக்கணும் உத்தர ஜனம் விட்டு குடிக்கணும் இன்னொருத்தரை ஜலம் விட்டு குடிக்கணும் ஒரு உத்தர ஜலம் விட்டு தட்டில் விட்டாங்க केशव नारायण माधव हरिगोविन्दा विष्णो मधुसूदन त्रिविक्रमा वामना श्रीधर श्रीकेशः पद्मनाभा दामोदरा सङ्गृहिणा वासुदेव मृत्युम्ना अनिरुद्धा पुोत्तमार् अदोक्ष्या नाथसिन्धा अक्षुता जनार्दन उपेन्द्र हरिः कृष्णाय नमः பவித்திரம் எடுத்து வலதுகை மோதர் வெள்ளை போட்டுக்கிறது பவித் தேர்தே காத்தானி பரிகோஷ்பாக பவித்ரம் தத்தார் புனராஹமாயசார் ரெண்டு கட்டபல் தர்பா கால்கிட்ட போட்டுக்கிறது தர்பாசனாய் ரெண்டு கட்டப்பல் தர்பயர் பவித்திரம் போட்டு வெள்ளம் அடக்கி வச்சுக்கிறது दर्वप्रे श्वासी शुक्लाम सशिवर्णम सदृशम प्रसन्नपद्रम ध्यानोभाते परब्रह्म पर्रह्मि परमात्मा देवता देवी गायत्री छंधार प्राणायामी मुनोको स्वाहा मह जनहाव सत्यम ज्योतिर्षादं ब्रह्मा पूर्व वस्त्र रोंभोंभोंभो संकल्पम निकरो ममो भाक्त समस्त दुर्दक्षे द्वारहा शिव पार्वती परमेश्वर आज्ञे लक्षे नारायण प्रिय दर्तम स्व जीवा अभ्याम सुवे शोभाने मुहूर्ते अद्य ब्राह्मणः तुदीय वरार्ते स्वेदवराह गपे वैवसुध मन्मंथरे अष्टादीतम कलियुखे प्रथम भागे चंबुद्वीभे भारतवर्षे बरदे मेरो दक्षिणे दिग्भागे शताब्ते वर्तमान चांद्र चौरमा ष्ट संवत्सरा स्वस्तिष्ठे

விஷ்ணுநத்திர விஷ்ணுயோக ஏவ சகல விசேஷ வசிஷ்டம் அசாம் வர்த்தமான தலகர்ப்பணாக்கம் அத்தகரிஷே கைல உருந்த ஜலம் விட்டு தட்ட விட்டுருங்க கைல மடக்கு சந்தர்ப்பை உத்தரமாக போட்டுருங்க பூனல் வலதுகை அப்புறம் இருக்கு அப்படியே கையில் பிடிச்சிக்கோங்க கட்டவர்களால் வலதுகை கட்டவர்களால் கை நீட்டி பிடிச்சிக்கோங்க ஜனம் எடுத்து விட்டுக்கிறேன் தேவானாம் தற்பயாமி தற்பயாமி தற்பையாமி தேவகனானாம் தற்பயாமி தற்பயாமி தற்பியாமி தேவகன புத்திரான் தற்பயாமி தற்பயாமி தற்பையாமி தேவகன பௌத்திரான் தற்பயாமி தற்பயாமி தற்பையாமி பூதேவான்

வலதுகை கட்டவர்களால் பூனில் வெடிச்சுக்கோங்க இப்படி கை நீட்டி விடிச்சுக்கோங்க தண்ணி எடுத்து விட்டுக்கணும் ரிஷினாம் ரிஷீணம் தற்பியம் தற்பாமி ரிஷிகணா தற்பியாமி ரிஷிகன தற்பாமி ரிஷிகணபத்னிம் தற்பையாமி தற்பியாமி ரிஷிகன ரிஷிகன தற்பியமி தற்பீஷிகணபா திருப்பமி தற்பாமி போரிடம் தற்பையா தற்போரிடம் தர்ப்பயாமி சுவரிடம் தர்ப்பயாமி போர் புவஸ்ஸுவரிடம் தர்ப்பயாமி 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 சர்வான் தர்ப்பயாமி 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 பூணலை இடத்துகை புற மாற்றி போங்க பூனல் இடது அப்புறம் இருக்க அப்படியே இருக்கட்டும் வலது கட்டவர்களால் பூனலை பிடிச்சிக்கோங்க இப்படி கை தெரிய பிடிச்சிக்கோங்க கட்டவர்கள் பூமியை பார்த்த மாதிரி பிடிச்சிக்கோங்க ஜலம் எடுத்து விட்டுக்கணும் பித்ரோன்னு தப்பையாம தப்பையாம தப்பியாமி பித்ரனானாம் தப்பியாம தப்பியாம தப்பியாமி பித்ரன பத்தின் தப்பியாம தப்பியாம தப்பியாமி பித்ரன புத்திராந்திரப்பியாமி தப்பியாம தப்பியாமி पितकोत्रन दर्पया दर्पया दर्या भूपितर दर्पया दर्पया दर्या भुपित्र दर्पया दर्पया दर्पित में भूर्भुवसुित्र दर्पया दर्पया दर्पन्न पितृकणा दर्पया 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 கட்டில் கூச்சம் அது மேல ரெண்டு கட்ட பல் தர்பை வச்சுக்கோங்க அது மேலே ரெண்டு எள்ள போட்டுக்கோங்க பூனல் உரமாகவே இருக்கும் கை கட்டவர்களால் பூனல் பிடிச்சிக்கோங்க கெட்டவர்களால் எல்லை தொட்டுக்கோங்க கட்டவர்கள் பூமியை பாதமாக திருப்பி பிடிச்சிக்கோங்க ஜலம் விட்டுக்கணும் இது கோ கோ கோத்ரம் அப்பா பேர் തർപ്പമ പിതാമഹ ഗോത്രം അവരുടെ അപ്പ രുദ്രൂപം തർപ്പി തർപ്പി തർപ്പമ പ്രപിതാമഹ ഗോത്രം അവരുടെ അപ്പ അവരുടെയപ്പതിക്കവരു തർപ്പി തർപ്പമർപ്പയാ ഗോത്രം അംമാ ഇല്ല അഥവാ മാത്രം അമ്മ മശു ദപ്പയാമി പാമി ഗോത്രം അവംഗമാ രുദ്രൂപീ ദപ്പം തപ്പി പ്രവിധാമി ഗോത്രം അവംഗമാമ്യാ तर्पयामि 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 ताय मामा गोत्रम ताता पे अम्मा वड़ी या अप्पा पे पशुरूपी नाम तर्पयामि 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 पिता मही गोत्रम अबंगमामिया रुद्ररूपी नाम तर्पयामि तर्पयामि तर्पयामि

ருத்ரூபி தப்பியா தப்பியா தப்பியாமி பிரபிதா மாதிரி ஆதித்த ஸ்வரூபம் தற்பியாமி தப்பியாமி தப்பியாமி மீதி இருக்கிற எல்லாம் போட்டுக்கோங்க யார் யார் பேர் சொல்லுவேன் எல்லார் பேரையும் சொல்லிக்கலாம் சுவாமி தற்பையாமி சகி தர்ப்பி குரும் தர்ப்பமி ஆச்சி வம்சியே காரணப்பதாம தப்பையா தற்போ தப்பூபம் தர்ப்பமி தர்ப்பி மாதிரிமகீனா ஆதித்தஸ்வரூபா தர்ப்பமி தற்பையே எல்லில்லாமல் கைகிள்விக்கோங்க பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க பூனில் தர்ப்பணம் விட்ட தண்ணியை தொட்டு ரெண்டு கண்ணையும் தரைச்சிக்கணும் ஏகே ராஸ்மாக தேக்கிரம் தமையாத பூனலை சரியாக மாற்றிக்கோங்க சவ்யினார் பூனல் பலத்துகைபுறம் வந்திருக்கு கையில் இருக்கிற பவித்திரம் கட்டவன் திர்பைய கூச்சத்தை முடிச்சு வந்து போட்டுருங்க பவித்திரூத்திய விஷு புனராரா சார் இன்றிச்சு போங்க இருந்திரு திருந்தி மூணு பிரதட்சணம் யாரு சாப்பி ஜன்மா தா பிரன் பிரே பதே பிணா பமாபம்பாஹிமாதிய அன்னதாச்சர்த்தி ம்மேவரட்ச மகேஸ்வரா கீழ்பூமி தட்ட குங்க நோக்கம்துனோ எல்லா சௌக்கமாக சந்தோஷமாக இருக்கணும்